ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. இந்த பதிவிலே ஒரு பெண்ணினுடைய அழகு, வடிவம், குணம் இவற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண்ணினுடைய சாதகத்தை பார்த்து இதையெல்லாம் எப்படி கணிப்பது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வந்து இதற்கான பாடலை நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறமா அதுக்கான விளக்கத்தை நான் தருகிறேன். இப்போ இந்த பாடலை கேளுங்க. திருவனைய மடவார்கள் அம்புவியின் மீது செனித்த பல சாதகத்தின் திறமை கூறும். கருவுதய கால லக்கினம் சசி லக்கினமும் கண்டு வடிவுடன் நிறமும் கருதியிட வேண்டும். மருவிய சத்தமராசியால் ஆடவன் தன் குணமும் மகிழ்நர் குணமும் தெரிந்து வலுத்தலுமே வேண்டும். உருவுதய லக்கினத்தின் திருக்கிழல குள்ளான் ஓரேழில் சசியுறப் பார்த்தால் அழகுள்ளானே. நீங்கள் கேட்ட பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணின் சாதகத்தை வைத்து அப்பெண்ணின் அழகை எப்படி நம்ம கணிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனனகால லக்கினத்தில் சந்திரன் நின்றால் அப்பெண் அழகாக இருப்பாள். மேலும் அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அப்பெண்ணின் கணவன் அழகாக இருப்பான். அதாவது கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் அந்த பெண்ணினுடைய குணத்தையும் அதை வைத்து அறியலாம். மேலும் அப்பெண்ணின் கணவனுடைய குணத்தை வைத்தும் நம்ம அதை வைத்து அறியலாம். இது எல்லாமே இந்த மேற்சொன்ன பாடல்களினுடைய விளக்கமாகும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.